இப்ப பாருங்க, இவருக்கு என்ன குழப்பம் அடுத்து? மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல மலக்குல் மௌத்து வர்றாங்க. யாருங்க நீங்க? மலக்குல் மௌத்து. ஏங்க வந்தீங்க? உங்களை உயிர் வாங்குறது. என்னையா உயிர் வாங்க வந்தீங்கன்னு பொத்துன்னு போட்டாங்க. அதோட அழுதுகிட்டே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட போயிட்டாங்க. கண்ணே வெளியே வந்துருச்சு. இவருக்கு இது பிடிக்க மாட்டேங்குது. அது என்னங்க அது, ஒரு மலக்க வந்து ஒரு நபி அடிக்க அவருடைய கண்ணு பேர அவர் வந்து போயிட்டாருன்னா, அப்ப உயிர் வாங்க வந்த நேரத்தில் அந்த நே மலக்கு எப்படிப்பட்டவர், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றிடுவார்ல, அந்த நேரத்தை விட்டு மௌத்து தாமதமாகும். ஒரே அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பயன். இப்ப நீ மலக்குனாலும் யாரும் விளங்கலை, மலக்குகளுக்கு நபிமார்களுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பும் உங்களுக்கு புரியல. மலக்குகள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நபிமார்களிடத்துல கொண்டு வரும்போது என்ன செய்வாங்க, எப்படி நடந்து கொள்வாங்க, எதுவுமே உங்களுக்கு புரியல. ரெண்டாவது, இங்க முதல் முக்கியமான கேள்வி என்ன? மலக்குல் மௌத்து அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றாம திரும்ப போவாரா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன கேள்வி? அந்த பயணத்திலேயே நீ மூசாவுடைய உயிரை கைப்பற்றிட்டு வரணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்குன்னு நீங்க நிரூபிச்சாதான் நீங்க சொன்ன அந்த ஆட்சேபனையே வரும். புரியுதா உங்களுக்கு? எப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அடிக்கு பிறகு மலக்கு திரும்ப போயிட்டாரோ அப்ப அங்கிருந்து என்ன தெரியுது? இன்னும் அவங்களுக்கு தவணை இருக்குன்னு தெரியுது. ஒன்று. இரண்டாவது என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க? அல்லாஹு தஆலா எந்த ஒரு நபியை உயிர் கைப்பற்றினாலும், எந்த ஒரு நபியை உயிர் கைப்பற்றினாலும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா chance and choice, chance and அதுக்கு பேர் தஹீர், அந்த சான்ஸையும் சாய்ஸையும் கொடுப்பான். நீங்க துன்யாலேயே இன்னும் பல காலம் வாழ ஆசைப்படுறீங்களா, இல்ல நீங்க அல்லாஹ்விடத்துல வர ஆசைப்படுறீங்களான்னு சொல்லி. அப்படி அல்லாஹு தஆலா சான்ஸ் அண்ட் சாய்ஸ் கொடுக்காம எந்த நபியையும் உயிர் கைப்பற்ற மாட்டான். இது அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கண்ணியம். புரியுதுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு அல்லாஹு தஆலா துன்யாவா ஆகிரத்தா என்று இஷ்டம் கொடுத்தான், சாய்ஸ் கொடுத்தான், சான்ஸ் கொடுத்தான். நான் ஆகிரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டேன். அப்ப நான் இன்னும் கொஞ்ச நாள்ல மௌத்தா போறேன். அப்ப இதை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்களுக்கு பிறகுதான் மௌத்தா வரும்.
அவ முன்கூட்டி நபிமார்களுக்கு அந்த அறிவிப்பு செய்யப்படும். இரண்டாவது விஷயம் கவனிங்க, நபிமார்களுடைய அந்த மரண நேரம் இருக்கா இல்லையா, அவர்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தப்படும், அறிவுறுத்தப்படும், அவங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படும். வஇத் ஹதர யாக்கூபல் மௌத்து, யாக்கூபுக்கு மௌத் வந்தபோது இது கால லிபனீஹி, அப்பதான் தன்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டு பேசுறாங்க. இந்த மாதிரி பல ஹதீசுகள் இருக்கின்றன நபிமார்களுக்கு மௌத்துடைய நேரத்தை பத்தி. அதாவது சாதாரண மனிதர்களுக்கு அல்லாத ஒரு கண்ணியத்தை அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவங்களுடைய மௌத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்யப்பட்டு உணர்த்தப்பட்டு அதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன வசியத்து பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க செஞ்சிருவாங்க. திடுதிப்புன்னு சொல்லிட்டு உயிரை கைப்பற்றிட்டு மலக்கு போயிட மாட்டாங்க, மற்றவர்களிடத்திலே உயிர் கைப்பற்றுவதை போன்று. அப்ப இப்ப மலக்குல் மௌத்து அல்லாஹ் என்ன அனுப்பி இருக்கிறான் உங்களிடத்துல உயிர் வாங்குறதுக்குன்னு தான் சொல்றாப்புல. இந்த பயணத்திலையா அடுத்து என்ன உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அதை எதுவுமே இன்னும் அவர் சொல்லலை. உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எடுத்த உடனே கோபப்படக்கூடியவங்க, அது அவங்களுடைய ஒரு பிளஸ்ன்னு சொல்லி தெரியுமா இல்லையா? என்ன என்னங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அல்லது ஒண்ணுமே நான் பேசுறது புரிய மாட்டேங்குதா? இப்ப என்ன பிரச்சனை? உதாரணத்துக்கு பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வாலிபரா இருந்தாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. மூசா இவன் என்ன அடிச்சான்னு சொன்னாப்புல, ஏன்டா அடிச்சான், எதுக்குடா உங்க ரெண்டு பேருக்கு சண்டை, என்னடா பிரச்சனைலாம் கேட்கல, உன்னையே அடிச்சான் பொத்து போட்டான், முடிஞ்சு போச்சு, அதோட போயிட்டான். இப்ப இப்பதான் நேற்று தானே இப்படி ஒரு மாடல் நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாவது நாள் பிரச்சனை வருது, அப்பயும் தான் ஆளை அடிச்சுட்டான்னு சொன்ன உடனே இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவனை பிடிக்க தான் போறாங்க. நேற்று பிடிச்ச மாதிரி பிடிக்க யாரை பிடிக்க போறாங்க? அந்த ஃபிரௌனுடைய சமூகத்தை சேர்ந்தவனை பிடிக்க போறாங்க. பாருங்க, நேத்தான சம்பவம் நடந்துச்சு. இப்ப இன்னைக்காவது விசாரிச்சாங்களா? புரியல உங்களுக்கு. இன்னைக்காவது இருப்பா என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு சொல்லிட்டு, திரும்பவும் அவனை ரெண்டாவது நாளும் யாரு மேல கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அவனை நோக்கி வேகமா பாயதான் போறாங்க. புரியுதா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, ஹிதர் போறாங்க, ஒப்பந்தம் போடுறாங்க. ஹல் அத்தபிஉக அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ருஷ்தா, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நேர் வழியில எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க பாவா, நான் உங்க ஸ்டூடெண்ட், நீ எங்க நீ எங்க உஸ்தாது. ச தஜிதுனி சாபிரன் தஜுதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரன் வல அஸீலக அம்ரா, நீங்க சொன்னா நான் கண்டிப்பா அதுக்கு மாறு செய்ய மாட்டேன்னு அக்ரிமெண்ட் வேற போட்டுக்கிறாங்க. இவ்வளவுலாம் போட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு? ஃபைனி தபஅத்னி ஃபலா தஸ்அல்னி அன் ஷைஇன் ஹத்தா உஹ்திஸ லக மின்ஹு திக்ரா. அப்ப நீங்க என்னோட வர்றதா இருந்தா நான் எது செஞ்சாலும் நான் அதுக்குண்டான விளக்கத்தை சொல்ற வரைக்கும் நீங்க கேட்கக்கூடாது பாவா அப்படின்னு அவர் ஒரு அக்ரிமெண்ட் போறார். இது ஒரு பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையே அங்கதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓகேன்றாங்க. கொஞ்ச தூரம் ஃபன் தலகா என்ன ஹத்தா இதர் கிபாவா இல்ல ஃபர்ஸ்ட் ஃபன் தலகால ஆ ஃபர்ஸ்ட் ரக்கீபா தான். போன உடனே சரி அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படகு வந்துச்சு, இருங்கப்பா ஏறு. கொஞ்சம் தூரம் போன உடனே அவர் ஒரு ஓட்டையை போட்டார். கீழே ஓட்டையை போடல, சைடில் ஒரு ஓட்டையை போடுறார். போட் பிடிச்சிக்கிட்டார். என்ன பண்ணிவிட்ட நீனு, அழகா இருந்த கப்பலு பாவம் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு கதை. உடனே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட, சரி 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 இனிமே நான் கேட்க மாட்டேன், இனிமே நான் கேட்க மாட்டேன், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட கம்முன்னு ஆகிட்டோம். சரியா இறங்கி கூட்டு போகிறாங்க. ஒரு தெரு வழியாக போகும்போது ஒரு பையன் விளையாண்டே இருக்கான். நேராக போய் அந்த பையனை பிடிச்சி ஒரே தெருவா திருவி விட்டாப்புல. யாரு? அவ்வளவுதான் முடிஞ்சு, திரும்ப பொத்துக்கிட்டு போயிடுச்சு. அக்கத்தல் நஃப்ஸன் ஸக்கியா அக்கத்தல் நஃப்ஸன் ஸக்கியத்தன் பிகைரி நஃப்ஸின் லக்கத் ஜித ஷைஅன் இம்ரா. நுக்ராவா இம்ராவா? நுக்ரா. மாடி அந்த வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? உங்களுக்கு அரபி தெரிஞ்சா புரியும். ஒரு உயிரை, பரிசுத்தமான உயிரை, எந்த ஒரு உயிரையும் அவன் கொலை செய்யாம இருக்க, அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான உயிரை கொன்னுப்புட்டியே நீனு, நீ செஞ்ச செயல் எவ்வளவு மோசமான செயல் தெரியுமா அப்படின்னு உஸ்தாது. எந்த உஸ்தாது? இவர்கிட்ட போய் அல்லாஹ் படின்னு சொன்ன உஸ்தாது. இவர்கிட்ட போய் உனக்கு தெரியாதது அவருக்கு தெரியும்னு அல்லாஹ் சொல்லி விட்டுருக்கிறான். உனக்கு தெரியாதது அல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, அவருக்கு விசேஷமா I give some knowledge, நீ அவர்கிட்ட போய் லேர்ன் பண்ணுன்னு அல்லாஹ் சொல்லி விட்டுருக்கிறான். அவர்கிட்ட போய் அக்ரிமெண்ட்லாம் போட்டதுக்கு பிறகு இப்படி அக்ரி இதெல்லாம் இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பாப்ல? ஒரே அடி போட்டிருப்பாப்ல அவரை. யார கேள்வி கேட்டிருக்க மாட்டாப்ல, அடிச்சு காலி பண்ணிருப்பாப்ல. அதான் நடந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? அவர் யாருன்னு பர்டிகுலரா அடையாளம் காட்டுறதுக்கு அதுக்கு ஒரு மீனை கொடுத்து, இப்ப கேள முட்டா பயல, செத்து போன மீன் பொரிச்ச மீன் எப்படா உயிர் போய் கடலுக்குள்ளார போகும்னு சொல்லிட்டு அறிவுக்கு ஒத்து வருமானு, லாஜிக்கு ஒத்து வருமானு. என்னங்க சும்மா செத்து சும்மா கிடந்த மீன் கடலுக்குள்ளார போனுச்சுன்னா கூட ஊது, செத்து பொரிச்சாச்சு, பொரிச்சு சாப்பாடா சாப்பாடோட சேர்த்து பேக் பண்ணியாச்சு, அந்த மீன் கடலுக்குள்ளார போயிருச்சு. என்னடா உங்க அறிவு? அல்லாஹ் இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் யகூல லஹு குன் ஃபயகுன். அதை நம்பு நீனு. அவன் நாடினால் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும். அதை நம்பாம நீ என்னத்தை ஈமான் வச்சிருக்கிற, என்னத்தை சயின்ஸ்? உன்னுடைய ஒரு மனுஷன் இதை அதை போட்டு அதுல இதை போட்டு இதை இதுல போட்டு அப்படி செஞ்சா இந்த சேரு நவரும், இந்த ஃபேனு சுத்தும், இந்த லைட் எரியுங்கிற. அலா யஅலமு மன் ஹலக் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க். அந்த ரப்பு நான்னா நடக்காதா? நீ முயற்சி செஞ்சா நடக்குங்கிற. என்னங்க இந்த கட்டட பில்டிங்கே கொண்டு போய் வேற இடத்துல வச்சிருவானா? செஞ்சானா இல்லையா? மனுஷன் செஞ்சிருக்கானா இல்லையா? அல்லாஹ் நான்னா நடக்காதா? என்னடா இது? விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. அப்ப அல்லாஹ் மட்டும் இவ்வளவு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, அங்க என்ன ஆயிருப்பாரு? ஹிதரு ஒரு கதி ஆயிருப்பாரு. பாஞ்சிட்டாரு. லக்கத் ஜித்த ஷைஅன் நுக்ரா, மிக மோசமான ஒரு காரியத்தை செய்து விட்டீரே. அகதல்த நஃப்ஸன் ஸக்கியத்தன் பிகைரி நஃப்ஸின் அப்படின்னு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, ஏத்தா ஒத்து வராதத்தா விட்டுத்தா அப்படின்ட்டாங்க. வேணாம் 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 வேணாம், இனிமே நான் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا. இப்போ ஃபைனல் வார்னிங் போட்டாப்புல, இதுக்கு மேலே ஒத்து வராதுப்பா, இதான் ஃபைனல், இதுக்கு மேலே. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் இனிமே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னா சொல்லலை, முடிஞ்சு போச்சு. மூணு சான்ஸ் கொடுத்தாச்சா, அதோட ரெண்டு பேரும் போகிறாங்க. இப்போ என்ன விஷயம், இவங்க தாங்க மூசா. புரிஞ்சு யார் மூசா? இந்த சுபாவம் உள்ளவர் தான் மூசா. இந்த சுபாவத்தோட இந்த சுபாவத்தின் நிலையில்தான் அல்லாஹு தஆலா மூசாவை, யா மூசா இன்னி இஸ்தஃபைதுக அலன் நாஸ், உன்னை நான் எனக்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், வஸ்தனஅதுக லினஃப்ஸி, உலக மக்களை விட நீ என்னிடத்திலே பேசுவதற்காக உன்னை தேர்ந்தெடுத்தேன், உன்னை எனக்காக படைத்தேன் அல்லாஹ் சொல்றான். புரிஞ்சா உங்களுக்கு? இன்னும் எந்த அளவுக்கு கோபக்காரர் மூசா? அல்லாட்டிலிருந்து நேரடியா வாங்கிட்டு வந்த தௌராத்து பலகையை தூக்கி போட்டாரு. வஅல்கல் அல்வாஹ், தூக்கி போட்டு கடைசிட்டாரு. கடைசிட்டு அண்ணனை போய் அடிக்க போயிட்டாரு. ஃபலம்மா சகத அன்ஹுல் கதபு அகதல் அல்வாஹ். கோபம் தணிஞ்ச உடனே தான் எங்கடா கையில இருந்த பலகையை காணமேனு தேடுறாரு. அங்க கிடக்குது, தூக்கிட்டு வர்றாரு. அல்லாஹு தாலா இதையே வேற ஆளை செஞ்சிருந்தா நேரா தூக்கி ஜஹன்னம்ல போட்டிருப்பான் அல்லாஹு தாலா. மூசா மேல அல்லாஹ் வச்சிருந்த பிரிய முஹப்பத்து அதை அல்லாஹ் அவருக்கு மன்னிச்சான்.
அல்லாஹு தஆலா நேரடியா வானத்திலிருந்து கொடுத்த அந்த தௌராத்துடைய பலகைய மூசா கோவத்துல தூக்கி போட்டார். எது மேல உள்ள கோவத்துல? கௌமு செஞ்ச தப்புல. அல்லாஹு தஆலா அந்த முகப்பத்துல அல்லாஹ் அவரை படைச்சான். கையில இருக்கிறது அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக கொடுக்கப்பட்ட தௌராத்துடைய பலகை என்பதை கூட மூசாவால அந்த கோபத்துடைய நேரத்துல மனசுல உணர்ந்து கொள்ள முடியல, புரிஞ்சு கொள்ள முடியல. அப்படிப்பட்ட நிலையில் தான் அல்லாஹ் மூசாவை தேர்ந்தெடுத்தான். புரியுதா உங்களுக்கு? இப்படிப்பட்ட மூசாட்ட ஒருத்தர் வந்து நான் தான் மலக்குல் மௌத்து உங்களை உயிர் வாங்க வந்திருக்கேன்னு சொன்னா அவர் நிலைமை என்ன? அவர் கொல்லாம விட்டார. எப்படி புரியல உங்களுக்கு? அடிச்சு அங்கேயே தோச்சு நாஸ்தி பண்ணாம விட்டதே பெரிய விஷயம் அந்த மலக்க. இதுல என்னங்க ஆச்சரியம் இருக்கு? இதுல என்னத்த உனக்கு ஆச்சரியம் இருக்கு? சரி, மலக்குனா கண்ணு இருக்காதா? மலக்குனா கால் இருக்காதா? நூறுல படைக்கப்பட்ட உயிரினம்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல்லா முன்னாடி வந்து உட்கார்ந்தாங்களே, முட்டுக்கால முட்டுக்காலில் சேர்த்தாங்களே, படிக்கிறீங்களா இல்லையா ஹதீஸு? படிக்கிறீங்களா இல்லையா? என்ன செய்வீங்க இப்ப? அங்க அடிச்ச அடியில ஒருத்தனுக்கு உயிரே போயிருச்சு, இங்க கண்ணு போறது என்ன பெரிய விஷயம்? இப்ப என்ன, மலக்கு உயிர் வாங்காம போயிருவாரா? மலக்கு பெரிய ஆளா? மலக்கு என்ன அவ்வளவு சின்ன ஆளா? நபிமார்களுக்கு முன்னாடி மலக்குகள் சின்ன ஆள் தான். நபிமார்களுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல மனிதர்கள் தான் கண்ணியமானவர்கள் மலக்குகளை விட. சரிங்களா? அப்ப அந்த நபிமார்களிடத்துல அந்த மலக்குகள் வரும்போது எப்போதுமே எப்படித்தான் வருவாங்க? ரொம்ப பணிவா வருவாங்க. ஜிப்ரீல் எவ்வளவு பெரிய மலக்கு, அவரை யாருக்கு அல்லாஹ் பணிவிடையாளராக்குனா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு. அதே போல முந்தைய நபிமார்களுக்கு, முர்சலீன்களுக்கு மீகாயில். புரியுதுங்களா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க தாயிஃப்ல இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு மரியாதையா வர்றாங்க, சலாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய சலாமை எடுத்து சொல்றாங்க. ரெண்டு மலக்கு மலைகளுடைய மலக்குகள் கூட வர்றாங்க. அந்த மலக்குகள் அதபா சலாம் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அனுமதி கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்க இதை ஒண்ணா சேர்த்துறோம்னு சொல்லி. அப்ப மலக்குகளுடைய அந்த பிரசன்னம் இருக்கிறதே நபிமார்களோடு இப்படித்தான் இருக்கும். கண்ணியத்தின் அடிப்படையிலையும் அன்பின் அடிப்படையிலையும் பணிவின் அடிப்படையிலையும் தான் இருக்கும். சாஹிப் தோழர் எப்படி சொல்லுவாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ரசூலா என்ன சொல்லுவாங்க? சாஹிப், என்னுடைய தோழர், என்னுடைய நண்பர்னு தான் சொல்லுவாங்க.
அப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தௌராத்தின் மூலமா அல்லாஹ்விடத்திலிருந்து அறிஞ்சு வச்சிருந்தது என்ன? எனக்கு அல்லாஹ் முதல்ல இஷ்டம் கொடுப்பான், நீ துன்யாலேயே இருக்கிறியா அல்லது ஆகிரத்துக்கு வரியான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தானே என் உயிர் வாங்குறது. இவர் எப்படி வந்தாரு உயிர் வாங்குறதுக்குன்னு சொன்னாரு. அடுத்து அடுத்து அவர் என்ன சொல்ல போறாருங்கிறது கேட்கறதுக்கு முன்னாடி அடிச்சுட்டாரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுல எந்த முரண்பாடும் கிடையாது, எந்த விதமான குழப்பமுமே கிடையாது. அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களோட, அதுவும் குறிப்பா நபிமார்களோட இருக்கக்கூடிய முஹப்பத்தை, நபிமார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய விசேஷமான அல்லாஹுடைய மரியாதையை, கண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய சம்பவம் இது. புரியுதா இல்லையா? ஒவ்வொரு நபிக்கும் இதே போல சம்பவம் நிறைய இருக்கு. நம்ம நபிக்கு இதே போல சம்பவம் நிறைய இருக்கு. புரியுதா? அந்த மாதிரி சம்பவங்கள்ல ஒண்ணுதான் இந்த சம்பவம். அல்லாட்ட போய் சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், ஓகே ரிலாக்ஸ், இப்போ நீங்க போங்க, அவர்கிட்ட இப்போ போய் கேளுங்க. என்ன மூசா, இதுல இன்னும் படிப்பினைன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்றதுக்கே நமக்கு இன்னும் ஒரு மணி நேரம் வரும். இந்த சம்பவத்துல நமக்கு என்ன படிப்பினை இருக்குன்னு சொல்லி, எவ்வளவு பெரிய ஆழமான அறிவுள்ள, ஈமான் உள்ள, ஆகிரத்துடைய படிப்பினை உள்ள சம்பவம். போற போக்குல குருட்டுத்தனமா மறுத்தது மட்டுமல்லாம சகட்டு மேனிக்கு சேத்தள்ளி விமர்சனம் தூக்கி வீசிட்டு வேற போயிட்டாரு. அல்லாஹ் கேட்குறான், என்ன மூசா, நீங்க துனியால வாழ விரும்புறீங்களா? ஆனா எவ்வளவுதான் வாழ்ந்தாலும் அதுக்கு பின்னாடி மௌத்து இருக்கு மூசா. அல்லாஹ்வை சந்திக்கிறதுல உங்களுக்கு முகப்பத்து இருக்கா இல்லையா? அப்படி போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அனுப்புறான். புரியுதுங்களா? அப்ப முன்னாடி வந்தது உங்களுக்கு மரணம் வரப்போகுதுங்கிற அறிவிப்புக்காக வேண்டி வந்தாங்க. யார் வந்தது? மலக்குல் மௌத்து. அப்ப மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய இயற்கையான அந்த சுபாவத்தின் அடிப்படையில் கொடுத்த அடிதான் அந்த அடி. அல்லாஹ்வுடைய கட்டளையை மறுக்கிறதுக்காக வேண்டிய இல்லை. கேட்குறாங்க பாருங்க, நம்ம கூடங்க மௌத்துன்னு வந்துட்டா உடனே தயாராகிடுவோங்க. நல்லா கிழிச்சிங்க தயாராகி. என்னது பாருங்களேன், பேசுறத பாருங்களேன். அப்ப மூசா நபி எப்படிப்பட்டவங்க, இவனும் இப்படித்தான். அதாவது எப்படின்னு சொன்னா, எப்படியோ நபிமார்களுடைய கண்ணியத்தை இவங்க தான் பாதுகாக்கிற மாதிரி, இவங்க தங்களுடைய அறிவு சித்தாந்தங்கள் எல்லாம் நம்ம ஏத்துக்கலைன்னா நபிமார்களை நம்ம இழிவுபடுத்துற மாதிரி. அப்போ முன்னாடி உட்காந்துருக்க என்ன பண்ணிடுவான், அப்படியே பயந்துருவான். இப்ப ரசூல்லாக்கு சூனியம் செய்ய பாருங்க, ரசூல்லாக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சுன்னு சொல்றானவங்க, அவ்வளவு வீக் ஆக்கிட்டானவங்க ரசூல்லாவை.
காஃபிர் மிகிச்சிட்டான்னு சொல்ல வர்றாங்க பாருங்க. உடனே அப்படியே கைகள் ஆமாம்ல அப்படின்னு முடிஞ்சு போச்சு கதை. அடப்பாவீங்களா, என்னமோ ரசூலுல்லாஹ் இவர் அப்படியே கண்ணியமா பாதுகாத்துட்ட மாதிரி, குர்ஆன் அப்படியே கண்ணியமா பாதுகாத்துட்ட மாதிரி. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். விஷயத்துக்கு வாங்க. அப்ப என்ன அங்க நடக்குது? என்ன சொன்னார்? அப்ப முதல் தடவை வஹீயின் மூலமா அந்த மலக்குல் மௌத்து வந்து செய்தியை தான் சொல்ல வர்றாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்கூட்டி நீ எனக்கு அறிவிப்பை செய்யாம எப்படி உயிர் வாங்க வந்தேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எப்போதும் போல உன்ன சுபாவத்தில் அடிக்கிறாங்க. புரியுதா? இதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு தப்பும் கிடையாது. இதுல என்ன அறிவுக்கு முரண்பாடு இருக்குது? ஒரு முரண்பாடும் கிடையாது. ஏன் ஒரு மலக்கு வந்து அடி வாங்க மாட்டாரா? ஒரு நபியினுடைய கையினால எங்கேயாச்சும் அப்படி ஆயித்து இருக்கா சொல்லுங்க? என்னம்மா கேட்குறீங்க? நான் கேட்கறது புரியுதா இல்லையா? அல்லது அறிவு வந்து மலக்கு வந்து மனிதன் கையால அடி அடி வாங்க மாட்டாரு அப்படின்னு அறிவு சொல்லுதா? அல்லாஹு தாலா ஒரு மலக்க மனிதரா அனுப்பும் பொழுது அந்த மனிதருக்கும் அந்த மனிதருக்கும் இடையில, இப்போ மலக்கு மலக்கா இல்லை, எப்படி வந்திருக்கிறாரு? மனிதனுடைய உருவத்தில் வர்றாரு. என்ன நடக்குமோ நடக்கும். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? மலக்கு வந்திருக்காங்க, மலக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க மலக்குன்னு தெரியல, முதல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதராக தான் பார்க்குறாங்க. சொல்லுங்க பார்க்கலாம், மலக்குன்னு தெரிஞ்சதா? அப்ப இப்ராஹிம் நபிக்கு என்னங்க மட்டையும் பாருங்க, எவ்வளோ பெரிய மட்டையம் அயோக்கிய. வந்துட்டாங்க, கெஸ்டாக வந்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், வாங்க வாங்க, இருங்க, உங்களுக்கு போய் நான் போய் சூப்பர் பீஃப் சமைச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணுக்குட்டியை போய் அறுத்து நல்லா பொரிச்சு வறுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வாயை பார்த்ததுனால, பல்ல பார்த்ததுனால, கையை பார்த்ததுனால, விரலை பார்த்ததுனால தானங்க சாப்பாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. சொல்லுங்க பார்க்கலாம், என்னங்க உங்களுக்கு புரியலையா? முழு மனித உருவத்தில் அந்த அமைப்புல வந்திருக்கிறதுனால தானே சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வர்றாரு. அவங்க சாப்பிடல. ஃபலம்மா ரஆ ஐதியஹும் லா தஸிலு இலைஹி நக்கிரஹும் வ அௌஜஸ மின்ஹும் ஹீஃபா. என்னடா அது இவ்வளவு ருசியா நான் சமைச்சிட்டு வந்திருக்கிறேன், மணக்குது இப்படி, கையை அந்த பக்கமே போக மாட்டேங்குது. யாருக்கு? நம்ம எப்படின்னு சொன்னா சாப்பாடு ருசியா இருந்துச்சுங்க, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு நாலு வாய் சாப்பிட்டுருப்போம். எப்படி ஒரு உணவுனுடைய ருசியும் மனமும் இருந்துச்சுன்னா உங்க கை அங்க போறதே தெரியாது. உங்களுக்கு கட்டுப்படுத்தவே முடியாது. எப்படி நாக்கில் எச்சி விடுறத கட்டுப்படுத்த முடியாதோ, அதனுடைய வாசனை வந்து நம்முடைய நூ மூக்குக்குள்ளார போறதை கட்டுப்படுத்த முடியாதோ, அந்த மாதிரி கையை ஆட்டோமேட்டிக்காக போயிடும். வேணாம் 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 வேணான்னு நாலு வாய் பத்து வாய். இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, என்னடா அது இவ்வளவு சுடு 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 ஆவி வருது, அப்படி சமைச்சு வச்சோன்னா ஆவியா வருது பாருங்க. அந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கபாபை போட்டு வறுத்து கிறுத்து வச்ச உடனே அப்படியே என்ன வந்துகிட்டு இருக்காங்க, அப்படியே மனமா அப்படியே வந்துகிட்டு இருக்குது பொரிச்ச கறி. அது இப்படி நபிமார்கள் பொரிச்சிருந்தாங்கன்னா அது சுபஹானல்லாஹ், அந்த காலத்தில் உள்ள மாடு அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கெமிக்கல்லாம் போனாமல் டோட்டலி ஆர்கானிக்கில் வளர்ந்த மாடு, அழகான கண்ணுக்குட்டி வீட்டில் வளர்த்து எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஆசையே வர மாட்டேன், கையே போக மாட்டேங்குது. அப்பதான் நக்கீரகம், என்னடா இது இவங்க அவுஜஸ மின்ஹும் ஹீஃபா, உள்ளத்துல ஒரு மாதிரியா திகில் வருது. அப்பதான் சொன்னாங்க, நாங்க கௌம லூத்துக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய வானவ தூதர்கள்னு சொன்ன உடனே தான் அப்பா ஃபலம்மா தஹப அன் இப்ராஹிம் ரவ்உ, இப்ராஹிமுடைய மனசுல இருந்த அந்த திகில் பயம் போயிட்டு அப்பதான் அவங்க பேசவே ஆரம்பிச்சு, தூக்கிங்க வைங்க, நீங்க மழைக்காய்ச்சி சாப்பிட மாட்டீங்களேன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்ப அங்க ஏற்படக்கூடியது ஏற்படும். நபிமார் அதாவது மலக்குமார்கள் அல்லாஹு தாலா இந்த பத்ர் போர்ல, உஹது போர்ல, ஹுனைன் போர்ல இறக்குனான்ல, எப்படி இறக்குனா அல்லாஹு தாலா? மனிதர்களுடைய உருவத்துல தான் அல்லாஹ் இறக்குனான். புரியுதுங்களா? குதிரையில வந்தாங்க, தலப்பா கட்டிய நிலையில வந்தாங்க, இதெல்லாம் அறிவிக்கப்படுதா இல்லையா? அப்ப அப்படி செய்யப்படும் பொழுது அப்ப அவரை அடிச்சு அவருடைய கண்ணு பேர்றதுங்கிறது, நீ எதுக்கு இந்த கண்ணுனா ரத்தம் உள்ள கோழி உள்ள குண்டு உள்ள கண்ணு மாதிரி விளங்குற? அவருக்கு ஒரு கண்ணு இருந்துச்சு, அந்த கண்ணு வெளியே வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு? இதை இதை ஏத்துக்கிறதுல உனக்கு என்னப்பா வலிக்குது? எங்க வலிக்குது? அல்லது இது எந்த சயின்ஸுக்கு மாத்தமா இருக்கு? எந்த ஹதீஸுக்கு மாத்தமா இருக்கு? எந்த அறிவியலுக்கு மாத்தமா இருக்கு? எதுக்குமே மாத்தமா இல்லை. உன்னுடைய உள்ளத்துல உள்ள குஃபுருக்கே தவிர, உன்னுடைய உள்ளத்தில் உள்ள நயவஞ்சகத்துக்கே தவிர. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு தெரியும், எனக்கு அதிகமா தெரியும், நான் புரிஞ்சது சரி அப்படிங்கிற அந்த திமிருக்கு தான் இது வந்து முரண்பாடா இருக்கும். இல்லைன்னா எதுக்குமே முரண்படாது. அதான் அப்ப நம்ம முதல் விஷயம் என்ன சொல்றாங்க? அல்லாவும் ரசூலும் கூறியதை அறிவை கொண்டு எதிர்ப்பது, இது வழிகேட்டில் மிகப்பெரிய வழிகேடு. புரியுதா? இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் போதும். இன்னும் அடுத்து ஒம்பது பாயிண்ட் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல பார்ப்போம். நாளை இன்ஷா அல்லாஹ் புதிதாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்கான தர்பியா வகுப்பு நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரிஞ்ச முஸ்லீமான சகோதர சகோதரிகள் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களை கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.